கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 22:24. உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். ஆமென். இந்த வசனத்தில் நாம் ஆராதிக்கிற தேவனுடைய குணாதிசயங்களை குறித்து சங்கீதக்காரன் படம் பிடித்து காட்டுகிறார். ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் சொன்னால், முதலாவது பண்பு, உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணுகிறவர் அல்ல. குஷ்டரோகி உபத்திரப்படுகிறான் வியாதியில், அவனை பார்த்து அவர் அற்பமாய் என்ற தேவன் அல்ல. அடுத்தது அருவருக்கிற தேவன் அல்ல. குஷ்டரோகன் சொல்ல மனுஷர்கள் அருவருப்பாங்க. சாதாரண ஒரு புண்ணு இருந்தாலே பிள்ளைங்களை கிட்ட சேர்க்க மாட்டாங்க, அருவருப்பாங்க. நம்முடைய தேவன் அற்பமாய் எண்ணாதவர், அருவருக்காதவர். குஷ்டரோகி தம்முடைய கரத்தினாலே தொட்டு சுகமாக்கினார். அப்போனா இதுலேருந்து நான் பார்க்குறோம், அவர் அருவருக்காத தேவன். குஷ்டரோகியை அற்பமாக எண்ணலை, அருவருக்கலை. அடுத்தது அவர் எப்படிப்பட்டவர்னா, தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்கலை, மறைக்காமலும் இருந்து கூப்பிடுறாங்க, நசரேயனாகிய இயேசுவே உமக்கு சித்தமானால் எங்களை சுத்தமாகுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆண்டவர் சொல்றார், எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக சொல்லி குஷ்டரோகம் சுகமாக்கி தந்தார் குஷ்டரோகத்தை. ஆக பாருங்கள், அந்த கூப்பிட்ட அவர்களுக்கு தன்னுடைய முகத்தை அவர் மறைக்கலை, அற்பமாக எண்ணலை, அருவருக்கலை, தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்கலை. அது மாத்திரம் கடைசியாக அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டல கூப்பிடுறார். குஷ்டரோகி கூப்பிட்றான், தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்குன்னு சொல்லி கூப்பிடும்போது அவர் அதை மறுக்காம கேட்டு அவனுடைய தேவையை சந்தித்த கர்த்தர். ஆகவே நம்முடைய ஆண்டவர் உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாதவர், அருவருக்காதவர், முகத்தை அவனுக்கு மறைக்காதவர், கூப்பிடும்போது பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், அவருடைய வார்த்தைகள் மாறாதவைகள். ஆகவே நாம கூட நம்முடைய வாழ்க்கையில் அவரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்க வல்லவர். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் எப்படிப்பட்டவர் என்பதை நாங்கள் திட்டம் தெளிவாய் அறிந்து கொண்டோம். உம்முடைய பண்புகளுக்காக நன்றி. அந்த பண்புகளை நாங்களும் நடைமுறைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.